அன்றும் இன்றும் என்றும் பக்தி தொண்டில் சிறந்தவர்கள் ஆண்கள் தான். எப்படி தெரியுமா சொல்றேன்? பெண்களுடைய பக்தி எதிர்பார்ப்புகள் நிறைந்த பக்தி, ஆனால் ஆண்களுடையது எதிர்பார்ப்புகள் அற்ற பக்தி.
ம்
ஒரு கோயிலுக்கு போகிறோம், நாம் அம்பாள் முன்னாடி நின்று அம்பாளுக்கு தீபாராதனை காட்டும் போது ஐயர் தீபமங்கல ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம அப்படின்னு பாடும்போது நாமெல்லாம் என்ன நினைப்போம்? ஆண்கள்லாம் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல மழை வரணும், நாட்டில் நல்ல தொழில் நடக்கணும், எந்த ஒரு விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டுவோம். ஆனால் இந்த பெண்கள் என்ன தெரியுமா செய்வாங்க?
ம்
அம்பாளுக்கு தீபாராதனை காட்டும் போது அம்பாள் கட்டி இருக்கிற புடவையில மாங்காய் டிசைன் சூப்பராக இருக்கே, இது எந்த கடையில் வாங்கியிருப்பாங்க, நமக்கு கிடைக்காம போயிருச்சேன்னு நினைக்கிறது பெண்கள் தான். அது மட்டும் இல்லைங்க.
ஆனால் ஒன்றே ஒன்று, நீதிமன்றத்துக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்படி கால்குலேஷனாக இருக்கீங்களே.